அன்பு தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருக்கிறீங்க. இந்த காலை பொழுதுல வந்து பொங்கல் பரிசு சம்மந்தமாக ஒரு வீடியோ போட வந்திருக்கேன். அந்த பொங்கல் பரிசு வந்து எந்த வங்கியில் அக்கௌண்ட் இருந்தாக்கா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் பணம் அனுப்ப போகிறதா சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்குது. இது யார் சொல்லி இருந்ததா தமிழ்நாடு அரசு கேட்டிருக்காங்க. இது கண்டிப்பாக எந்த வங்கியில் உங்கள் அக்கௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு பல குழப்பங்கள் வந்து யூடியூப்பில் வந்து வரலாம், அதாவது வைரலாக போய்கிட்டு இருக்குது. அதெல்லாம் ஒரு கூட்டி கழித்து நான் பார்த்ததுக்கப்புறம் இந்த ஒரு நம்ம மக்களுக்கு ஒரு வீடியோ போடுவோமே, நம்ம விழிப்புணர்வுக்காக போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, பொங்கல் பரிசு அப்படின்னாவே எல்லாருக்கும் வந்து ஒரு மாசா ஒரு ஹைலைட்டாக எப்பவுமே பார்க்கப்படுது. காரணம் என்ன, தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரம்ஜான் எதுக்குமே வந்து அரசு வந்து மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு பண முடிப்பும் எதுவும் கொடுக்கல. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைங்கிற ஒரு விசேஷம் வரக்கூடிய ஜனவரி 14ஆம் தேதி 15லேருந்து நமக்கு வந்து ஆரம்பிக்குது. போகி 14, 15 பொங்கல், காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் ஆரம்பிக்குது. ஜல்லிக்கட்டுக்கான தயார் நிலையில் மக்கள்லாம் வீர விளையாட்டுக்கு களத்தில் இறங்குறதுக்கு இளைஞர்கள்லாம் துடிப்போடு இருக்கிறாங்க. ஸோ பொங்கல் பரிசுங்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை. ஆதி காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் பொங்கல்னாவே ஒரு வீட்டுக்கு அலங்காரம் பண்ணி அவங்க சந்தோஷமான முறையில் பலகாரங்கள்லாம் செஞ்சு சூரிய கடவுளை வழிபடுறது தமிழ் மக்களுடைய மரபாக இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் டேலண்டாக ஒவ்வொன்றையும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஓகே, தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, இலவச வேட்டி புடவை கண்டிப்பாக கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து வேட்டி புடவை அனைத்து மாவட்டங்களில், தாலுக்காக்களில் எல்லாருக்குமே வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசாக 2000 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய், அது 2000 ரூபாய் அது கொடுக்க போகிறதா சொல்லிட்டு ஒரு புதிய செய்திகள் வந்திருக்குது. ஸோ இந்த பணத்தை வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம ரேஷன் கடையில் கைரேகை வச்சு நம்ம வாங்கிட்டு இருப்போம். அதில் பல குளறுபடிகள் இருக்கிறதுனால வங்கி அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்புனா பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அதனோட செயலாளர் வந்து அதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கூட பேசி முடிவு பண்ணியிருக்கிற அடிப்படையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன செய்தி வந்திருக்குன்னா, கூட்டுறவு வங்கிகளில் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வைரலாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து மாற்றி கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்டுறவு வங்கிகளில் மட்டும் இருக்கிற அக்கௌண்ட்டுகளுக்கு பணம் கொடுத்தோம்னு சொன்னால் எல்லா மக்களுமே வந்து கூட்டுறவு வங்கியில் கணக்கு தொடங்கினாங்கனாக்கா கூட்டுறவு வங்கியால் திணறி போடுவாங்க. பொதுத்துறையில் வங்கியில் இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் கண்டிப்பாக கிடைக்கும். Indian bank, Indian Overseas Bank, ICICI bank, City Union bank, மத்திய கூட்டுறவு பேங்கு, இந்த மாதிரி எந்த வங்கியில் இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே அடிப்படையில் வந்து மத்திய கூட்டுறவு வங்கியோ தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியிலையோ அக்கௌண்ட் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பணம் கொடுத்து கட்டுப்படி ஆகாது. அதனால் வந்து நிறைய பேர் வந்து வதந்திகளை பரப்பாதீங்க, தயவுசெய்து பரப்பாதீங்க. உங்கள் வங்கி அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும். எந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ, ஆதார் லிங்க் பண்ணியிருக்கீங்க, பான் கார்டு இருக்கும், உங்களுடைய கரண்ட் மொபைல் நம்பர் நீங்கள் வந்து சேவ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வங்கிக்கு உங்களுடைய பணம் வந்து வர வைக்கப்படும். அதுக்கான பணிகளை தொடங்கியிருக்கிறாங்க.
அது வந்து சாத்தியப்பட்டுச்சுன்னா ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய வங்கி கணக்குக்கான அத்தனை எவிடன்ஸையும் வந்து நீங்கள் வந்து ரேஷன் கடையில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ரேஷன் கடை மூலமாகவே அந்த பணத்தை அனுப்பி போன வருஷம் கொடுத்த மாதிரியே நமக்கு வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. முறைகேடுகளில் அந்த பணம் வந்து வீண் விரயம் போகுது, அதனால் மக்களுடைய வங்கி கணக்கிலே நீங்கள் போட்டுருங்க. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு பண தொகுப்பு, அது இல்லாமல் ஒரு செங்கரும்பு, ஒரு கிலோ அரிசி, பச்சரிசி, ஒரு பாமாயில், இந்த மாதிரி பொருட்களையும் அவங்க தமிழ்நாடு அரசு வந்து இலவசமாக கொடுக்க போகிறதாகவும் புதிய அறிவிப்பு வந்திருக்கு. ஒரு செங்கரும்பும் கொடுக்க போகிறதா முக்கியமாக ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிற அடிப்படையில் இன்டிடியூஷனல் சொந்தங்களுக்கு கூட்டுறவு வங்கிகளில் தான் நீங்கள் அக்கௌண்ட் இருந்தால் பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வதந்திகளை கலப்பாதீங்க, தயவுசெய்து கலப்பினவங்களையும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்பு கூர்ந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக கேட்டுக்கிறேன். குறிப்பாக வங்கி உங்களுக்கு எந்த வங்கியில் அக்கௌண்ட் இருந்தாலும் அந்த வங்கிக்கு பணம் வந்துடும். அதுக்கான ஏற்பாடுகள் தமிழ்நாடு கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய அந்த பணத்தையே இந்த 1000 ரூபாய் சேர்த்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டும் பரிசீலனை பண்ணியிருக்கு. வராதவங்க 40 லட்சம் பேருக்கு அவங்களுக்கு மட்டும் ரேஷன் கடையில் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கிறதுனால அடுத்த எபிசோடில் நம்ம வந்து தமிழ்நாடு அரசிடமிருந்து உள்ளதுபடியாக செய்தியை வாங்கி உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.